3 அடிக்கு மேல உயரமும் 7 அடி நீளத்துல ரெக்கைகள் கொண்ட இந்த பிரம்மாண்ட Philippines Eagle உலகில மிகப்பெரிய மற்றும் மிகவும் சக்தி வாய்ந்த கழுகுகள்ல ஒன்று. எச்சரிக்கையானாலோ அல்லது அச்சுறுத்தப்பட்டாலோ கம்பீரமான சிங்கத்தோட பிடரி போல இவற்றோட நீண்ட பழுப்பு நிற இறகுகள் சிலிர்த்து ஒரு கிரீடம் போல எழும்பும். இது இவற்றோட சிறப்பு அம்சங்க. இலையா உருமறைஞ்சு இரை எதிர்பாராத நேரத்துல மரங்கள் வழியா ரெக்கையை அடிச்சு மணிக்கு 80 கிலோமீட்டர் வேகத்துல பறந்து கொடிய துல்லியத்தோட இரையை தாக்குது. ஆராய்ச்சியாளர்கள் அதன் தாக்குதல் திறன் மிகவும் சக்தி வாய்ந்ததுன்னு சொல்றாங்க. இரைக்கு எதிர்வினையாற்ற ஒரு வினாடி கூட நேரம் இருக்காதுன்னு சொல்றாங்க. இந்த பறவை அப்படி ஒரு சிறந்த வேட்டைக்காரன். பிலிப்பீன்ஸ் ஈகிளுக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை மெதுவான இனப்பெருக்கம்தான். ஒரு ஜோடி ஒவ்வொரு 2 ஆண்டுக்கு மட்டுமே ஒரே ஒரு முட்டையை இடுது. பெற்றோர் இருவரும் மாறி மாறி கிட்டத்தட்ட 60 நாட்களுக்கு முட்டையை அடக்காக்குதுங்க. இது கழுகுகள்லையே மிக நீண்ட அடைகாக்கிற காலம்ங்க. குஞ்சு பொரிச்ச உடனே அது 18 மாதங்கள் வரை தன் பெற்றோர்களை சார்ந்தே இருக்குது. இளம் கழுகுகள் பறந்து வேட்டையாட தொடங்கும் போதுதான் அந்த ஜோடி மற்றொரு குஞ்சுக்கு தயாராகுது. இந்த மெதுவான சுழற்சி ஒவ்வொரு குஞ்சுகளையும் விலைமதிப்பற்றதா ஆக்குது. மேலும் ஒவ்வொரு மரணமும் பேரழிவை ஏற்படுத்துதுங்க. பழங்குடி சமூகங்களை பொறுத்தவரை Philippines Eagle வெறும் ஒரு பறவை மட்டும் இல்லைங்க, அதை விட அதிகம். இது சக்தி, ஆவி மற்றும் மூதாதையர்களுடைய வழிகாட்டுற சின்னமா பார்க்குறாங்க. உள்ளூர் பழங்குடியினர் இந்த கழுகு காட்டை கண்காணிச்சு இங்க வாழ்க்கையோட சமநிலையை பாதுகாக்குதுன்னு நம்புறாங்க. இவர்கள் இவற்றுக்கு தீங்கு விளைவிப்பதை ஒரு பெருங்குற்றமாவே பார்த்தாங்க. 1995ஆம் ஆண்டுல Philippines Eagle வலிமை, தைரியம் மற்றும் உயிர் வாழ்வதற்கான போராட்டத்தை குறிக்கிற சின்னமா பிலிப்பீன்ஸ் நாட்டோட தேசிய பறவையா அறிவிச்சாங்க. இன்னைக்கும் பிலிப்பீன்ஸ் நாட்டுல இந்த கழுகுகளை கொல்றது சட்டப்படி பெருங்குற்றம். 12 ஆண்டுகள் கடுங்காவல் மற்றும் மிகவும் பெரிய அபராத தொகையையும் செலுத்தணும். இந்த இனம் எவ்வளவு விலைமதிப்பற்றது மற்றும் பாதிக்கப்படக்கூடியதுன்னு இது பிரதிபலிக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.